பக்கவாதம் ஒருத்தங்களுக்கு வரக்கூடாதுன்னா அதை ரெண்டா பிரிச்சுக்கலாம். பிரைமரி ப்ரிவென்ஷன், செகண்டரி ப்ரிவென்ஷன். பிரைமரினா வராமே தடுக்கிறது. அப்போ ஒருத்தருக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கு, சர்க்கரை இருக்கு, கொலஸ்ட்ரால் தொந்தரவு இருக்கு அப்படின்னா அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதாவது பிபியை வந்து எப்பவுமே 120/80 இல்ல 130/80 வச்சுக்கணும். சர்க்கரை அளவு பாத்தீங்கன்னா சாப்பிடாம இருக்கிறது, அதாவது வெறும் வயிற்றுல பாக்குற சர்க்கரை வந்து 120க்குள்ளார இருக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாக்குறது வந்து 200க்குள்ளார இருக்கணும். கொலஸ்ட்ரால் அளவுகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கொலஸ்ட்ரால்ஸ் இருக்கு டைப். அதுல வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து 200 250க்கு மேல போகாம பாத்துக்கிறது, நல்ல கொலஸ்ட்ரால் 40-50ல வச்சுக்கிறது, இதெல்லாம் வரும். முக்கியமானது வந்து சாப்பிடுற சாப்பாடு, கொழுப்பு சத்து நிறைந்த சாப்பாடுகளை தவிர்க்கணும். அதாவது ஆல்கஹால் எடுத்துக்க கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது. தினமும் ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியா இருக்கலாம், இல்ல உடற்பயிற்சியா இருக்கலாம். இதெல்லாம் செய்யும் போது நம்ம தற்காத்து கொள்ளலாம். இது வந்து பிரைமரி ப்ரிவென்ஷன். செகண்டரி ப்ரிவென்ஷனா வந்துருச்சு, இப்ப நம்மளுக்கு பக்கவாதம் வந்துருச்சு, இதுக்கு மேல திருப்பி ஒரு பக்கவாதம் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதேதான், திருப்பியும் உயர் ரத்த அழுத்தத்தை அதிகமாக்காம பாத்துக்கிறது, சர்க்கரை அளவை கரெக்டா கண்ட்ரோல் வச்சுக்கிறது, தினமும் பயிற்சி எடுக்கணும். அதாவது பிசியோதெரப்பியோட நம்ம பயிற்சி தினமும் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப கொலஸ்ட்ரால் நிறைந்த குறைக்கிற மருந்துகளை சாப்பிடணும். இந்த ப்ரெஷருக்கான மருந்து, சர்க்கரைக்கான மருந்து, கொலஸ்ட்ரால் மருந்து, ரத்த குழாய் மருந்தெல்லாம் வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லா சாப்பிடுற மாதிரி ஆயிடும். அது செகண்டரி ப்ரிவென்ஷன். எதுக்காகனா திருப்பி அவங்களுக்கு பக்கவாதம் வரதுக்கான மருந்துகளை விட்டுட்டு நிறைய பேர் வராங்க. நம்ம வந்து வாழ்நாள் ஃபுல்லா சாப்பிடணும்னு சொல்லி அனுப்புவோம், இருந்தாலும் ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுட்டோம் மேடம், மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது மூணாம் நாள் பாத்தீங்கன்னா பெரிய பக்கவாதமா வந்துடுறாங்க. அப்போ வந்து இன்னும் அதிகமாயிடுது அந்த பர்டன்றது, அந்த டிசபிலிட்டின்றது அதிகமாயிடுது நம்மளுக்கு. அதனால இந்த மாதிரி பிரைமரி ப்ரிவென்ஷன் வராம தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்த்தாவே நம்ம வந்து சிறப்பா வாழலாம்.